உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட பொங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்தவனா முஸ்லிமா இல்லை இந்துவா? உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா. மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா. அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே. அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலையே. நீயும் நானும் ஒண்ணு, இது நிசந்தான் மனசுல என்ன. பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமியை புதுசா பண்ணு. சும்மா சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா, உன்னால மருத வந்ததும் அல்லவா. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா. கூட்டல் மட்டும் வாழ்க்கையில் நடக்குது, பாவத்தை பெருக்குது, இது என்ன ஜென்மமடா. இப்ப புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது. இப்ப புதுசா கணக்கெழுது, இங்கு வரட்டும் நல்ல பொழுது. அடியே ஞான தங்கம், இங்கு ஞானொரு ஞான சிங்கம். இத பார்த்தா பொய்கள் ஓடும், ரெண்டு போட்டா உலகம் மாறும். அட பத்திரம் பத்திரம் பத்திரம், நீ புனால் பக்கத்தில் பக்கத்தில் வருது. இது சத்தியம் சத்தியம் சத்தியம், சத்தியத்தில் சங்கதி சீக்கிரம் வருது. உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அட பொங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா. அட வாங்கடா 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 சொல்லாத சங்கரி சொல்லுறோம் கேளடா. அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்தவனா முஸ்லிமா இல்லை இந்துவா? உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்? வாழ்த்துக்கள்.